டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படின்னு நம்ம விஜய்னா சொல்கிறாரு. ஆனால் ரியாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா என்டிகேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டி போல். ஏன்னா என்டிகே கட்சிக்காரங்களில், அதாவது சீமான்லேருந்து சாட்டையிலேருந்து இடும்பாவனம் கார்த்திலேருந்து எல்லாருமே விஜய்னாவை போட்டு பொழந்துட்டுருக்காங்க. அதுவும் குறிப்பாக இப்போ இடும்பாவனம் கார்த்தி வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவை எடுத்தது நம்ம மாதேஷ் தான். மாதேஷ் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. அதாவது விஜய்னா வந்து இப்போ தான் பிறந்த குழந்த, அவரை போட்டு ஏன் இந்த அடி அடிக்கிறீங்க அப்படின்னு. அதாவது இப்போ தான் பிறந்த குழந்தைன்னா அவர் அரசியல் ரீதியாக சொல்கிறாரு, அரசியலுக்கு இப்போ தானே வந்திருக்காரு, அதனால் அவர் வந்து அந்த அர்த்தத்தில் அந்த கேள்வியை கேட்டார். அதுக்கு இடும்பாவனம் கார்த்தி என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, குழந்தைய அடித்து வளர்க்கணும், இல்லை தருதலையாக போயிடும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பாவம் விஜய்
அவரு இப்பதாங்க பிறந்து வந்திருக்கிற குழந்தை, ஏங்க இப்ப நீங்க குழந்தைய போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க?
இப்ப நான் இப்ப ஒரு அடிச்சு வளர்க்கணுங்க, இல்ல தருதலையா போயிருங்க.
விஜய்னா வந்து சினிமாவில் கொடி கட்டி பறந்தார். கொடி பறக்கலைன்னாலும் கூட நாலு பேர்த்த வச்சு பறக்க விட்டுட்டு இருந்தார். பட் இப்போ அரசியலுக்கு வந்து நாலா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்காரு.